வணக்கம் தோழர்களே. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் 2025 முதல் 2026ஆம் கல்வியாண்டிற்கான ஐந்தாம் ஆண்டு ஒருங்கிணைந்த சட்ட படிப்பிற்கான சேர்க்கை அறிவிப்பு இன்று வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் 5 ஆண்டு சட்ட படிப்புகள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா BA LLB, BBA LLB, BCA LLB மற்றும் பிகாம் எல்எல்பி கொடுத்துட்டு வராங்க. School of Excellence in Law மற்றும் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம். இது போக அரசு மற்றும் தனியார் சட்ட கல்லூரிகளில் பிஏ எல்எல்பி கோர்ஸ் வழங்கப்பட இருக்கு. APPLICATION DATES அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 12, 2025 முதல் மே 31, 2025 வரை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இது போக தகுதி மற்றும் கட்டண விவரங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.